நல்லொழுக்கம் என்றால் நீதிநூல்களில் சொல்லப்பட்ட விதிகளின் படியும் பெரியோர் நடந்து காட்டிய படியும் நன்னடத்தையுடன் ஒழுகுவதாகும். அன்புடைமை, இன்சொல் பேசுதல், அடக்கம் பேணுதல், புறம் கூறாமை, உண்மை பேசுதல், ஆசையின்மை, அழுக்காறின்மை, செய்நன்றி பாராட்டுதல் முதலியவற்றை நல்லொழுக்க பண்புகளாய் குறிப்பிடலாம். அரசன், பெற்றோர், உபாத்தியாயர் ஆகியோரை தேவர்களைப் போல மதித்து வழிபடும் ஒழுக்கம் முன்னாளிலே நிலவியது. ஒழுக்கம் விழுப்பந் தரலான், ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் என்று வள்ளுவர் ஒழுக்கத்தின் உயர்வை அழகாக கூறியுள்ளார். கண்ணகி கற்புக்கரசியானதற்கும் காந்தி மகாத்மா ஆனதற்கும் அரிச்சந்திரன் புகழ் ஓங்கியதற்கும் காரணம் அவர்கள் கடைபிடித்த நல்லொழுக்க பண்புகளேயாகும். உயர்குலத்தில் பிறந்தோராயினும் நல்லொழுக்கம் இல்லாவிடின் அவர் இழி குலத்தோராகவே மதிக்கப்படுவர். கல்வியிலும் செல்வத்திலும் சிறந்தவராயிருந்தாலும் நல்லொழுக்கம் அற்றவரை உலகம் மதிக்காது. ஆன்மீக பயிற்சிகள், உண்ணாவிரதங்கள், பிரார்த்தனைகள் ஆகியவற்றின் மூலம் நல்லொழுக்க பயிற்சிகளை பெறலாம். வீரம், பெருந்தன்மை, தியாக உணர்வு, சகிப்புத்தன்மை, ஊக்கம் போன்ற மனிதனின் சிறப்பியல்புகள் இன்று பெரும் ஒழுக்கக்கேடுகளுக்கு அடிமைப்படுத்தப்பட்டு விட்டன. இன்று கல்விக்கூடங்களிலே ஒழுக்கக்கேடுகள் தலைவிரித்து ஆடுவதால்தான் மாணவ சமுதாயம் வன்செயல்களுக்கு அடிமையாகி அழிவுப்பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. நல்லொழுக்கம் வீட்டிலே உருவாகி பாடசாலை, ஊர், நாடு, உலகு போன்ற அனைத்து இடங்களிலும் பரிணமிக்க வேண்டும். நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் நன்மையையும் இன்பத்தையும் தருவதுடன் சீரிய வாழ்க்கை முறையொன்றை நிர்மாணிப்பதற்கு தேவையான அடிப்படை கோட்பாடுகளையும் உள்ளடக்கியுள்ளது. அறங்கள் பலவற்றையும் ஆராய்ந்து இவற்றுள் இம்மைக்கும் மறுமைக்கும் துணையாவது எது என்று தேர்ந்தாலும் துணையாய் முடிவது நல்லொழுக்கமாகும். வள்ளுவர் பெருமான் பிறர் ஆக்கம் கண்டபோது பொறாமை கொள்ளாதிருக்கும் பண்பை ஒழுக்க நெறியாக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நல்லொழுக்க நெறிகள் அனைத்தும் மக்களை நல்வாழ்விற்கு இட்டுச் செல்வதால் உலகிலுள்ள எல்லா மதங்களும் நல்லொழுக்கத்தை கடைபிடிக்கும்படி மனித இனத்தை வலியுறுத்துகிறது. நல்லொழுக்கத்தின் பெருந்தேவை இன்று போல் என்றும் மிகுந்ததில்லை. எனவே இன்றைய உலகின் அணு ஆயுதப் போட்டிகள் ஒழிய, அகதி முகாம்களில் அவலம் தீர, அறம் வளர, அமைதி நிலவ, இன்பம் பெருக நல்லொழுக்கம் உயிர் பெற வேண்டும்.